நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with எல்லாமே. நண்பர்களே, நமக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம், போஸ்ட் ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா ஸ்டேட் வாரியாக 98,083 காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல குறிப்பிட்டு சொல்ல போனா நம்ம தமிழ்நாடு மட்டும் பாத்தீங்கன்னா 9000 பிளஸ் காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, எப்ப ஜிடிஎஸ் போஸ்டிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அபிஷியல் நோட்டிபிகேஷன் நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜிடிஎஸ் போஸ்டிங் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, போஸ்டல் மாஸ்டருக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அசிஸ்டன்ட் போஸ்டல் மாஸ்டருக்கும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சோ இந்த நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த 9000 பிளஸ் காலி பணியிடங்களுக்கு 10th முடிச்சிருந்தாலே போதும். இந்த GDS postal master, assistant postal master 10th முடிச்சு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே போதும், சைக்கிளிங் ஓட்ட தெரிஞ்சிருந்தாலே போதும். இந்த மூன்று தகுதி இருந்தாலே இந்த போஸ்டிங்க்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். சோ இதோடைய மத்த டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட்ல போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். சோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்ட் ஆபீஸ் துறைக்கு தேவையான மெட்டீரியல் இப்ப நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். கீழே இருக்கக்கூடிய ஆட்டுக்கால்ல வந்து ப்ராடக்ட் வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது போஸ்ட் ஆபீஸ் உடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன். நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, ஜிடிஎஸ் செக்ஷன்ல இருந்து எப்ப அபிஷியல் நோட்டிபிகேஷன் வரும் வந்து சொல்லிட்டு, அதோடைய அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிடுச்சு. 10ஆம் தேதியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஜிடிஎஸ் போஸ்டிங் தான் அனௌன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சோ இப்ப நம்ம பார்க்க போறதுதான் அபிஷியல் அப்டேட். சோ இதுதான் வந்து கொடுத்திருக்காங்க. என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா ஜிடிஎஸ் அதாவது கிராமின் டாக் சேவாக்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. BPM and assistant branch post master, அதாவது பிபிஎம் ஏபிபிஎம் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த மூன்று வகையான பணியிடங்களுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 10ஆம் தேதியே ஆன்லைன்ல வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 3/3/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து இப்ப அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க. பட் இந்த கரெக்ஷன் விண்டோ கேட்டகரி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 6/3ல இருந்து 8/3 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணிக்கலாம் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பிபிஎம். பிபிஎம் அப்படின்னு என்ன பாத்தீங்கன்னா பிரான்ச் போஸ்டல் மாஸ்டர். சோ இந்த பிரான்ச் போஸ்டல் மாஸ்டருக்கான எப்படி ஒர்க்கிங் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டே டு டே வந்து போஸ்டல் ஆபரேஷன் ஒர்க்கிங் இருக்கும். Marketing and promotion product details பத்தி இருக்கும். அதே மாதிரி சிங்கிள் ஹேண்டர்லாம் போயிட்டு நீங்க டெலிவரி பண்ற மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி உங்களுடைய ரெசிடென்சி ஏரியா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ABPM, அதாவது அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்டல் மாஸ்டர். இப்ப போஸ்டல் மாஸ்டருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் போஸ்டல் மாஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. சோ அவங்களுக்கு இவங்களுக்குள்ள டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க sales, stamps, stationery work, so இந்த மாதிரி எல்லாம் வந்து நீங்க எக்ஸ்ட்ரா அடிஷனல் ஒர்க் வந்து பாக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து டாக் சேவாக், அதாவது வந்து ஜிபிஎஸ் போஸ்டிங். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் சேம் ரிலேட்டட் அதே தான் sales stamps, stationery, conveyance work. So அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்க ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். இந்த பிபிஎம் பிரான்ச் போஸ்டல் மாஸ்டருக்கான மாத சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 12,000த்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 29,380 வரை சம்பளம் வந்து கொடுத்திருப்பாங்க. Assistant branch postal master GPS இந்த இரண்டு போஸ்டிங்கும் வந்து மாத சம்பளம் 10,000த்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 24,200 470 ரூபாய் வரைக்கும் இருக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட். அதுல 18 வயசுல இருந்து 40 வயசு இருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்திருக்காங்க. ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 3 வருஷம் கொடுத்திருக்காங்க. எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து எந்த ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடையாது. உடல் ஊனமுற்றோர்களுக்கு வந்து 10 இயர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. உடல் ஊனமுற்றோர்ல ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 13 வருஷம் கொடுத்திருக்காங்க. உடல் ஊனமுற்றோர்ல எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 15 வருடம் வந்து கொடுத்திருக்காங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும், நீங்க இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். 10ஆம் வகுப்பு முடிச்சவங்களுக்கான சூப்பரான ஒரு வேலை தான் இது. ஸோ அதர் குவாலிபிகேஷன் பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், சைக்கிளிங் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி நீங்க லோக்கல் லிவிங் ஹுட்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது லோக்கல் லிவிங் ஹுட்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லா ஏரியாவுமே உங்க லோக்கல் ஏரியால தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ஒரு ஜிடிஎஸ் போஸ்டிங் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு உடல் ஊனமுற்றோர்கள், அதே மாதிரி branch postal master, assistant branch postal master, அதே மாதிரி ஜிடிஎஸ் போஸ்டிங். ஸோ இந்த 3 போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து உடல் ஊனமுற்றோர்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்க செட் ஆஃப் பீப்புளுக்கு. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதோட grade point, multiple factor, so அதோட டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மார்க் ஷீட், அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப், அதுக்கப்புறம் கேஸ்ட் சர்டிபிகேட், அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்ற அதோட சர்டிபிகேட், எக்கனாமிக் பீப்புள்ஸ் அதோட சர்டிபிகேட், டிரான்ஸ்ஜெண்டர் இருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட், உங்களோட பர்த் சர்டிபிகேட், மெடிக்கல் ஆபீஸ் போய் மெடிக்கல் சர்டிபிகேட், அதே மாதிரி வந்து என்ஓசி சர்டிபிகேட், இது அதே மாதிரி ஐடி ப்ரூஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற சர்டிபிகேட், இது எல்லாமே நீங்க வந்து இம்பார்ட்டன்ஸா வந்து எல்லாமே எடுத்து வச்சிருக்கீங்க ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி. ஸோ இது எல்லாமே வந்து இருக்கணும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஃபைனலா வந்து நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். இந்த போஸ்டிங்க்கு வந்து என்னென்ன நீங்க சப்மிட் பண்ணிக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு லொகேஷனுக்கு வந்து எங்கெங்க இருக்குதுன்னா நம்ம தமிழ் வழியிலையும் வந்து எக்ஸாமினேஷன் வந்து எழுதலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க கீழே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்றதுக்கான அபிஷியல் வெப்சைட். ஸோ இதுக்குள்ள நீங்க டைரக்டா போயிட்டு உங்களுடைய ஸ்டேட் வாரியாக இங்க எல்லாமே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க ஜஸ்ட் இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து கிளிக் பண்ணீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள போயிடும். இந்த பாக்ஸுக்குள்ள உள்ள உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, இந்த இமெயில் ஐடி வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் நேம், உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், அதே மாதிரி வந்து நீங்க ஜெண்டர், அதாவது மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, நீங்க என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க, அதே மாதிரி சைக்கிளிங் ஓட்ட தெரிஞ்சிருக்குமா, அதே மாதிரி 10th பாஸ்டா இல்லையா, அதுல எந்த ஸ்டேட்டு, இப்ப தமிழ்நாடுன்றப்ப நம்ம தமிழ்நாடு செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க ஸ்கூலிங் லெவல்ல வந்து எந்த இயர் பாஸ் அவுட் அதை வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேப்சாவை வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே நீங்க வந்து டைப் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனல் நீங்க டைப் பண்ணிட்டு சப்மிட் பட்டன் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இதாயிடும். ஸோ சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி இங்க நீங்க இப்ப மொபைல் நம்பர் கொடுக்குறப்போ இந்த வேலிட் மொபைல் நம்பர் கொடுக்கணும். இதே இமெயில் ஐடி கொடுக்குறப்ப இந்த வேலிட் இமெயில் ஐடி வந்து கொடுக்கணும். ஸோ இது ரெண்டும் நீங்க கொடுத்தாதான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 6 செட் ஆஃப் டேப் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா பேசிக் டீடைல்ஸ் வந்து நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய எஜுகேஷன் டீடைல்ஸ் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்க ஃபீஸ் பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலா நீங்க சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். கீழே இருக்கக்கூடிய ஆட் டு கார்ட் ப்ராடக்ட்ல வந்து மென்ஷன் பண்ணிக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.